அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் 20வது தவணை தேதி குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் 9 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆண்டுதோறும் ரூபாய் 6000 பெறுகிறார்கள். இந்த தொகை 4 மாதங்களுக்கு ஒருமுறை ரூபாய் 2000 வீதம் 3 சம தவணைகளாக வழங்கப்படுகிறது. பிரதம மந்திரி கிசான் யோஜனா விதிகளின்படி முதல் தவணை ஏப்ரல் ஜூலை மாதங்களுக்கு இடையிலும், இரண்டாவது தவணை நவம்பர் மாதங்களுக்கு இடையிலும், மூன்றாவது தவணை டிசம்பர் முதல் மார்ச் மாதத்திற்குள்ளும் வழங்கப்படுகின்றது. கடைசியாக 19வது தவணை பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டது. PM Kisan திட்டத்தின் 20வது தவணை ஜூன் மாதத்தில் வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வங்கி கணக்கில் செலுத்தப்படவில்லை. இதைத் தொடர்ந்து ஜூலை 18ஆம் தேதி இதற்கான அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்றும் ஏமாற்றமே மிஞ்சியது. இப்போது 20வது தவணை எப்போது வரும் என்ற கேள்வி அனைவரிடமும் உள்ளது. இதற்கிடையில் PM Kisan 20வது தவணை ஜூலை 30ஆம் தேதி அல்லது ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியிடப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் பனாரஸ் சுற்றுப்பயணத்தின் போது இதற்கான அறிவிப்பு வரும் என கூறப்படுகின்றது. 20வது தவணை பணம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? PM Kisan யோஜனாவின் 20வது தவணைக்கான பணம் சிக்காமல் கிடைக்க விவசாயிகள் eKYCயை நிறைவு செய்திருக்க வேண்டும். விவசாயிகள் தங்கள் நில சரிபார்ப்பை செய்து முடித்திருக்க வேண்டும். விவசாயிகளின் ஆதார் எண் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். பணம் இந்த கணக்கில்தான் மாற்றப்படும் என்பதால் இது மிகவும் முக்கியமானது. இந்த பணிகளை செய்து முடிக்காத விவசாயிகள் இதை உடனடியாக செய்ய வேண்டும். ஜூலை 30ஆம் தேதி அல்லது ஆகஸ்ட் 2ஆம் தேதி பிரதமர் மோடி பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் 20வது தவணையை அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. அப்படி நடந்தால் PM Kisan பயனாளிகளுக்கு பெரும் நிவாரணத்தை அளிக்கும். 20வது தவணை தொகை வரும் முன் பயனாளி விவசாயிகள் மேலே உள்ள பணிகளை செய்து முடிக்க அறிவுறுத்தப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.